என்னன்னா மாட்டுக்கு மாநாடு ஆட்டுக்கு மாநாடு அப்புறம் மரத்துக்கு மாநாடு இப்படி ஓட்டு இல்லாத வந்து மாநாட போட்டு இருக்க ஒன்னு லட்சம் ஓட்டையும் விட்டுகிட்டு நடுத்தருவில வந்து நிக்க போறாரு மணக்கண்டாப்ல மாடு பேசுறேன் காலையில் தானே டீ போட்டு குடிக்கிறா இல்லாச்சும் ஒண்ணு போட்ட வாங்கி குடிக்கிறியா டெய்லி நல்லா பால் மோரு வெண்ண தயிர் எல்லாம் திங்குறீங்களா என் மயிரு நாங்க எல்லாத்தையும் நல்லா தின்னதாண்டா எங்க பாலு தயிர் மோர் எல்லாத்தையும் நீ நல்லா திங்கலாம் வந்துட்டான் மயக்க பார்த்தோன்னு ஆட்டிட்டு பேசுறதுக்கு மானா என் தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்குறி மூளை எங்கேயாவது கலட்டி வச்சுட்டு வந்துட்டியாடா நாங்க போல் புழுக்க கூட மண்ணுக்கு உரமாகந்தா ஆனா உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா உன்னத்துக்கும் உதவாத உதவா கிடையாது ஞாயிற்றுக்கிழமை காலையில கறி கடையில காய்கற கறியை சண்டை போட்டு வாங்கிட்டு வந்து வீட்டுல நல்லா சமைச்சு சாப்பிடுறது இதுல தக்காளி அப்படியே அசைவமே சாப்பிடாத மாதிரி நடிக்கிறியடா எப்பா கருத்தா இருந்தா உனக்கண்டாஸ்பிட்டமண்ட மரம் பேசுற மரம் நாங்க இல்லைன்னா உனக்கு சுத்தமான காத்தல் இருந்தா வரும் ஒன்னாலும் முடிஞ்சா நான் மரத்தை நான் நட்டு வை இல்லைன்னா முன்னாடியும் பின்னாடியும் பொத்திக்கிட்டு ஊற்றுக்குறையே உக்காந்தது அந்த மனுஷன் உங்களுக்கும் சேர்த்து தண்டா பேசிட்டு இருக்காரு ஏன்டா கேமரா பாத்துவம் போடுறீங்க இனிமே உச்ச வெயிலு உச்சம் தெரியற நச்சுன்னு எனக்கு கீழே வந்து நின்ன ஓலி ஒண்ணு பகுந்து விட்டுருவான்